உங்க அப்பா வீட்டு காசையா சார் கேட்டோம்? தமிழ்நாடு மக்கள் கொடுத்த வரி பணத்திலிருந்து தான் சார் தமிழ்நாட்டுக்கு காசு கேட்கும் என்று நாம பேசலாம், வேற யாராவது பேசலாம். ஒரு அமைச்சர் இவ்வளவு டேரிங்கா அடிச்சிருக்கிறாரு ஒன்றிய அரச, பாஜக அரசுன்னு சொன்னா நம்ம பாராட்டணுமா இல்லையா? யாருங்க இவ்வளவு டேரிங்கா ஒன்றிய அரசு நோக்கி அடிச்சிருக்கிறது அப்படின்னா வேற யாரு? நம்ம உதயநிதி ஸ்டாலின் அவர்கள் தான். நேற்று செய்தியாளர்கள் ஒரு கேள்வி எழுப்புறாங்க. மழை நிவாரண பணிகள் வந்து பத்தி அவங்க கேள்வி எழுப்புறாங்க. கேள்வி எழுப்புகின்ற பொழுது இந்த மாதிரி ஒரு மத்திய அமைச்சர் சொல்லுகிறார், நீங்க வந்து நிவாரண நிதியெல்லாம் கேட்குறீங்க, ஒன்றிய அரசு மத்திய அரசுன்னா ஏடிஎம் கார்டா வச்சிருக்குது அப்படின்னு கேட்கிறாரே அப்படின்னு சொன்ன உடனே உதயநிதி ஸ்டாலின் சொன்ன பதில் தரமான பதில். என்ன எடப்பாடி பழனிசாமி ஆட்சி காலத்துல இந்த மாதிரியே இருப்பாங்கன்னு நினைச்சிட்டாங்க போல இருக்குது, வச்சு செஞ்சிருக்கிறாப்புல. அந்த வீடியோவை பார்க்க போறோம். ஏன் இவ்வளவு கோபம்? உதயநிதி கேட்டது சரியா? என்னங்க ஒரு அமைச்சராக வந்து இப்படி கேட்கலாமா அப்படின்னு கேட்டீங்கன்னா, ஒன்றிய அரசு அவ்வளவு பாகுபாடு, அவ்வளவு பாரபட்சம், ஒரு கண்ணுல வெண்ணெய் ஒரு கண்ணுல சுண்ணாம்புன்னு வைக்கிற போக்கு இருக்குல்ல. குஜராத்ல ஒரு புயல், இப்ப தமிழ்நாட்டுக்கும் புயல், குஜராத்லயும் புயல். அப்கோர்ஸ் தமிழ்நாட்டுக்கு வந்த புயல் வந்து ஆந்திராவுக்கு போயிடுச்சுன்னு வைங்க. இந்த புயலை எப்படி குஜராத்துக்கு ஒரு புயல் வருது, புயல் வந்து அடுத்த நாள் புயல் வேகத்துல போய் குஜராத்ல நின்னார் மோடி. அதெல்லாத்தையும் எவிடன்ஸோட ஏன் தமிழ்நாட்டுக்கு அந்த மாதிரி இல்லை அப்படிங்கிறதெல்லாம் தான் நம்ம விரிவாக இந்த வீடியோவில் பார்க்க இருக்கின்றோம். வீடியோவிற்குள் சொல்லலாம். அனைவருக்கும் வணக்கம். இது Tamil Kelvi. மீண்டும் உங்களை சந்திப்பதில் மிக்க மகிழ்ச்சி. நான் செந்தில், இது senthil vel veechu. Tamil கேள்வியை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணி பாருங்க, அது ரொம்ப முக்கியம். உங்களுடைய ஆதரவு எங்களுக்கு தேவை. உங்கள் நண்பர்கள் உறவினர்களுக்கெல்லாம் தமிழ் கேள்வியை பரிந்துரைகள் என்று சொல்லிவிட்டு வீடியோக்குள்ள போகலாம். இப்போ இந்த சென்னை பெருமழை வெள்ளம் உங்களுக்கு தெரியும், எவ்வளவு ஸ்பீடா எவ்வளவு வேகமாக வந்து நிவாரணங்கள் நடந்துச்சு, எவ்வளவு வேகமாக சென்னை இயல்பு நிலைக்கு மீண்டது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம். இப்போ இதை பத்தி நேற்று மத்திய குழு வந்து பார்வையிட்டு, இப்போ நம்ம வந்து சென்னை இயல்பு நிலைக்கு மிக வேகமாக திரும்பியது, உள்ளபடியே இந்த அரசு சிறப்பாக பணிகளை செய்தது அப்படின்னா, ஏய் நீ தெரியாதா, ஏய் நீ திமுகவுக்கு ஆதரவா அப்படிங்கிறாங்க. இப்போ மத்திய அரசினுடைய குழு வந்து பார்த்துட்டு போச்சு. ஒன்றிய அரசினுடைய குழு வந்து இங்க பார்த்து ஆய்வு செய்து விட்டு அவங்க சொல்றாங்க, ரெண்டாயிரத்தி பதினைந்தை விட மிக வேகமாக பணிகள் நடைபெற்றிருக்கிறது, மிகச் சிறப்பாக பணிகள் நடைபெற்றிருக்கிறது, வாழ்த்துக்கள், மீட்பு பணிகள் மிகச் சிறப்புன்னு சொல்லிட்டு போயிருக்கிறாங்க. இப்போ அவங்கள என்ன சொல்லுவாங்கன்னு தெரியல, திட்ட போறாங்களான்னு தெரியல. இப்ப பணிகள் நடந்திருக்கிறது என்றால் நடந்திருக்கிறது சொல்ற என்ன பிரச்சனை? ரைட், இது ஒரு பக்கம். இப்ப நம்ம நிதி கேட்கிறோம். ஐயாயிரம் கோடி ரூபாய் நிதி வந்து நம்முடைய மாண்புமிகு முதலமைச்சர் அவர்கள் ஒன்றிய அரசுக்கு கோரிக்கை வைத்தார். இதை சில பாஜக காரங்க முதலே கிண்டல் பண்ணாங்க. ஆ நீங்க தெரியாதா, நீங்க காசுக்குன்னா மட்டும் வருவீங்க அப்படிங்கிற மாதிரி ஏதோ வந்து எல்லாம் இவன் அப்பா வீட்டு காசு வச்சிருக்கிற மாதிரியே பேசிட்டு இருந்தான். நான் ஏற்கனவே இதை ஒரு வீடியோ கூட தனியா போட்டிருந்தேன். இப்ப இந்த கேள்வியை நேற்று அமைச்சர் உதயநிதி அவர்களிடம் செய்தியாளர்கள் கேட்கிறார்கள். ஐயா நீங்க நிதி கேட்டிருக்கிறீங்க அப்படின்னு சொல்லும்போதே அவர் குறுக்கிட்டார். அதெல்லாம் இருக்கட்டும், மத்திய குழு வந்து பார்த்துட்டு போச்சே அப்படின்னு சொன்னோன்னு சொல்லுவாரு. பார்த்துட்டு போச்சேன்னு சொல்லாதீங்க, பார்த்துட்டு என்ன சொன்னாங்க அதையும் சேர்த்து சொல்லுங்க அப்படின்னு சொல்லிட்டு, எங்ககிட்ட என்ன ஏடிஎம் கார்டா இருக்குது காசு தர்றதுக்குன்னு மத்திய அமைச்சர் கேட்டாருன்னு சொன்னப்போ அவர் சொன்ன பதில் தான் தரமான பதில். நீங்க என்ன பண்ணுங்க, அந்த வீடியோவே இருக்கு, அந்த வீடியோ ஒரு வாட்டி பாருங்க, கண்கொள்ளா காட்சி. அந்த வீடியோவை நீங்க பார்த்துட்டீங்கன்னா அதன் பிறகு அவர் பேசியதில் இருக்கக்கூடிய நியாயத்தை நான் உங்களுக்கு பேசுறேன்.
மத்திய குழு வந்து ஆய்வு பண்ணிருக்காங்க.
அதோட நிப்பாட்டிட்டீங்க. ஆய்வு பண்ணி என்ன சொல்லியிருக்காங்க அதையும் சொல்லுங்க.
இல்ல சார்,
அதை சொல்ல மாட்டேங்கிறீங்க.
இல்ல சார், ரெண்டு நாளுக்கு அப்புறம் தமிழக முதலமைச்சர் கிட்ட மறுபடியும் சந்திச்சு சொல்றேன்னு இருக்காங்க. இன்னில இருந்து ஸ்டார்ட் பண்ணிருக்காங்க. ரெண்டு
பாராட்டிட்டு போயிருக்காங்க, நல்ல வேலை பார்த்திருக்கீங்க, போன மழை வெள்ளத்தை விட நல்ல ஆக்ஷன் எடுத்திருக்கு இந்த கவர்மெண்ட் பாராட்டியிருக்காங்க.
இது என்ன ஏடிஎம்? இங்க கேட்ட உடனே அந்த அமௌண்ட்டை நான் வந்து
ஏன்னா அவங்க அவங்க அப்பா வீட்டு காசையா கேட்டோம், அப்பா வீட்டு காசையா கேட்டோம், அப்பா வீட்டு காசையா கேட்டோம். தமிழ்நாட்டு மக்கள் கொடுத்த வரி பணம் தானே, மற்ற மாநிலங்களுக்குலாம் கேட்காம கொடுக்குறீங்கல்ல, தமிழ்நாடு மட்டும் ஏன் தனியா பாக்குறீங்க?
பார்த்துட்டீங்களா உதயநிதி வீடியோ? ஏன் இந்த கோபம் அவருக்கு, ஏன் இந்த கேள்வி எழுப்புறாரு அப்படின்னா, இது என்ன ஆச்சு அப்படின்னா, இப்போ இந்த மழை பிரச்சனை வந்துச்சுல, பெருமழை இதெல்லாம், அதன் பிறகு ஒன்றிய அரசிடமிருந்து அதனுடைய இணையமைச்சர் ராஜீவ் சந்திரசேகர் தமிழ்நாட்டுக்கு வருகிறார். தமிழ்நாட்டுக்கு வருகின்ற பொழுது அவர் கமலாலயத்தில் பத்திரிகையாளர்களை சந்திக்கிறார். பத்திரிகையாளர்களை சந்திக்கும் போது அவர்கிட்ட கேள்வி கேட்கிறாங்க, இந்த மாதிரி தமிழ்நாடு அரசு வந்து ஐயாயிரம் கோடி ரூபாய் நிவாரண நிதி கேட்டிருக்கிறது என்பதை பற்றிய கேள்வி எழுப்பப்படுகின்ற பொழுது அவர் சொல்றாரு, அப்படிலாம் சும்மா ஏடிஎம்ல பணத்தை போட்டு ஏடிஎம் கார்டை போட்டு பணம் எடுத்து கொடுக்குற மாதிரிலாம் கொடுக்க முடியாது, அதெல்லாம் ஆய்வு செஞ்சு தான் நாங்கள் எதுவாக இருந்தாலும் முறையாத்தான் செய்வோம் அப்படின்னு அவர் வந்து பேசிக்கிறார். அது ஏடிஎம் கார்டுலேருந்து எடுத்து எடுத்து கொடுக்குற மாதிரி கொடுக்க முடியாது. எங்கே ஏடிஎம் கார்டுலேயே தான் இப்போ நீங்கள் பணத்தை வைக்கிறது இல்லையே. தமிழ்நாடு அரசு ஆயிரம் ரூபா அக்கௌண்ட்ல பிடிச்சினா நீ மினிமம் பேலன்ஸ் இல்லைன்னு பிடிக்கிட்டு போயிடுற, அது வேற விஷயம் விடுங்க. இப்போ ஏடிஎம் கார்டுலேருந்து உங்களுக்கு பணம் எடுத்து கொடுக்குற மாதிரி கொடுக்க முடியாது என்று ஒரு ஒன்றிய அமைச்சர் சொல்லுகின்ற பொழுது உதயநிதி ஸ்டாலினுக்கு இந்த கோபம் வருகிறது. நியாயம் தானே? இப்போ நம்ம எவ்வளோ கொடுக்குறோம், தமிழ்நாடு அரசுடைய மக்கள் பணத்துலேருந்து தான் கேட்குறோங்கிறார். நியாயமான கேள்வி. பல முறை நம்ம ஏற்கனவே சொல்லியிருக்கோம். இந்த ஆறு மாதத்துல நம்ம கொடுத்ததே ஏப்ரல் டு அக்டோபர், போன ஏப்ரல்லேருந்து அக்டோபர் ரெண்டாயிரத்தி இருபத்தி மூணு வரைக்கும் May June July August September October ஆறு மாதத்துக்கு நம்ம ஜிஎஸ்டி ரெவென்யூ என்ன கொடுத்துருக்குறோம்னு பார்த்தீங்கன்னா இருபத்தி மூவாயிரத்தி அறுநூற்றி அறுபத்தி ஓரு கோடி ரூபாய் நம்ம கொடுத்துருக்குறோம். ஆனால் நமக்கு அவங்க திருப்பி கொடுத்தது வெறும் ரெண்டாயிரத்தி தொள்ளாயிரத்தி எழுபத்தி ஆறு கோடி. மூவாயிரம் கோடின்னு வச்சுக்கோங்க, அங்கே இருபத்தி மூவாயிரம் கோடின்னு வச்சுக்கோங்க, ரவுண்டா சொல்றேன். இருபத்தி மூவாயிரம் கோடி கொடுத்துட்டு மூவாயிரம் கோடியை வாங்கியிருக்கிறோம். நல்லா இருக்குல்ல? அப்ப மீதி இருபதாயிரம் கோடி அப்படின்னா அது சென்ட்ரல் டாக்ஸ் இருக்கட்டும், மத்திய அரசு தான் பிரிச்சு கொடுக்குது. இப்ப உத்தரப்பிரதேசத்துக்கு என்ன கொடுத்துருக்குறாங்கன்னு பார்த்தா அவன் கொடுத்தது வெறும் பதினெட்டாயிரம் கோடி, அவனுக்கு இவங்க திருப்பி கொடுத்தது பதிமூவாயிரம் கோடி. பதினெட்டாயிரம் கோடி கொடுத்தவனுக்கு பதிமூணாயிரம் கோடி, இருபத்தி மூவாயிரம் கோடி கொடுத்தவனுக்கு வெறும் மூவாயிரம் கோடி அப்படின்னு சொன்னா இது ஒரு கண்ணுல வெண்ணெய் ஒரு கண்ணில் சுண்ணாம்பா இல்லையா அப்படிங்கிற கேள்வி. அப்ப எங்க கிட்ட இருந்து வாங்கும் போது எல்லாருக்கும் இனிக்குது, நாங்க திருப்பி கேட்டா ஏதோ உங்க அப்பா எல்லாம் பரம்பரை காசை எடுத்துட்டு வந்த மாதிரியே வந்து உங்க பாட்டனார் சொத்துக்களை கேட்ட மாதிரியே ஒவ்வொரு பாஜக காரனும் பேசுறது. ஆ இதுக்கு மட்டும் வருவீங்களா அப்படின்னா அப்ப நீ மட்டும் அதுக்கு மட்டும் வரியா, நாங்க கேட்க மாட்டோமா? இது என்ன கேள்வி இல்லையா? ஒன்று. இன்னொன்று மிக மிக முக்கியமான கேள்வி. இதே மாதிரி ஒரு புயல் வந்துச்சுங்க ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று, ரைட், ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று மே மாசம் பதினேழாம் தேதி டவுதே அப்படின்னு அந்த புயலுக்கு பேர். இப்பெல்லாம் புயலுக்கு பேர் வைக்கிறாங்களே, அந்த புயலினுடைய பெயர் டவுதே. அந்த புயல் வந்து அதிதீவிர புயலாக மாறி பதினேழாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்னு மே பதினேழாம் தேதி இரவு குஜராத்ல கரையை கிடக்குது. ரைட்டா? அப்ப பதினெட்டு காலை வச்சுக்கோங்க, பதினெட்டு ஒரு நாள் தாங்க. பத்தொன்பதாம் தேதி புயல் வேகத்துல அங்க போய் நிற்கிறார் யாரு? நம்முடைய இந்திய ஒன்றியத்துடைய தலைமை அமைச்சர் நரேந்திர தாமோதர தாஸ். ஒரே நாள் போறாரு, குஜராத்துக்கு நேரடியாக போகிறார், அவரே போறாரு, புயல் பாதித்த பகுதிகளை நேரில் ஆய்வு செய்கிறார். ஹெலிகாப்டர்ல போய் எல்லா பகுதியும் பார்க்கிறாரு. பார்த்துட்டு இமீடியட்டாங்க, அதாவது மத்திய குழு வரணும், வெயிட்டிங், நாங்கள் குழு வந்து ஆய்வு செய்த பிறகு அப்படிலாம் கிடையாது. போய் இறங்கின உடனே, குஜராத்துக்கு இறங்கின உடனே அவர் முதற்கட்டமாக, எப்படி முதல் கட்டமாக, ஃபுல் அமௌண்ட் இல்லை, முதற்கட்டமாக குஜராத்துக்கு ஆயிரம் கோடி ரூபாய் இந்த நிவாரணத்திற்காக நாங்கள் வந்து ஒதுக்கீடு செய்கிறது மத்திய அரசு, ஒன்றிய அரசு அப்படின்னு சொல்றாரு. அப்போ ஒரே நாள் நீங்க குஜராத்துக்குன்னா நேரா போறீங்க, ஒரே நாள்ல ஆயிரம் கோடி ரூபாய் நீங்க வந்து என்ன செய்றீங்க, அங்கே அறிவிக்கிறீர்கள். ஒன்றிய அரசு ஆயிரம் கோடி ரூபாய் தரும் அப்படின்னு அறிவிக்கிறீங்க இல்லையா? தமிழ்நாட்டுக்கு நான் மட்டும் பிரதமர் நேரில் வரமாட்டார், ராஜ்நாத் சிங் வருவார், பரவாயில்ல, ஓகே. குஜராத்துக்கு போறீங்க, இருக்கட்டும், பரவாயில்ல. இங்க வந்து பார்க்க மாட்டீங்க, எதுக்குமே பார்த்ததில்லை இந்த பிரதமர் தமிழ்நாட்டுக்கு வந்து வருவார். இப்ப ராஜ்நாத் சிங் வந்தாரு, ஓகே. அதுக்கப்புறம் மத்திய குழு வந்து ஆய்வு செய்யும். இவங்கெல்லாம் ஆய்வு செஞ்ச பிறகு நம்ம கேட்டது ஐயாயிரம் கோடி, ஐயாயிரத்தி அறுபது கோடி தமிழ்நாடு முதலமைச்சர். இவங்க கொடுக்கக்கூடியது சில ஐநூறு கோடி, அது ஏற்கனவே பெண்டிங் வர வேண்டியது. ஒவ்வொரு ஆண்டும் இந்த மாதிரி பேரிடரை எதிர்கொள்வதற்கு நேஷனல் டிசாஸ்டர், இந்த மாதிரி எஸ்டிஆர்எஃப், என்டிஆர்எஃப்னு அதுக்குன்னு ஃபண்ட் இருக்குது. அந்த ஃபண்டில் நமக்கு தர வேண்டிய பங்கு, நியாயமா தர வேண்டிய பங்கு என்னன்னு தரல, அதை பிச்சு பிச்சு கொடுக்குறாங்க. அந்த பங்கை கொடுத்துட்டு நாங்கள் கொடுத்துட்டோம்னு கதை விட்டுட்டு இருந்தா இது வந்து என்னம்மா? அப்போ ஒரு கண்ணில் வெண்ணா ஒரு கண்ணில் சுண்ணாம்பா இல்லையா? இதைத்தான் யாரு கேட்கிறா? நேற்று உதயநிதி ஸ்டாலின் கேள்வி எழுப்பியிருக்கிறார். ஆனா இதை பேச வேண்டிய எந்த எதிர்கட்சிகளும் இதை கேட்காது. இப்ப அதிமுக கண்டிக்கணுமா இல்லையா? அதை ஒன்றிய அரசு உடனடியாக தமிழ்நாட்டிற்கு தேவையான நிவாரண உதவிகளை செய்ய வேண்டும். தமிழ்நாடு அரசு கேட்ட கடந்த காலத்துல திமுக அதை சொல்லியிருக்கு. அதிமுக ஆட்சியில் இருந்த பொழுது திமுக இதை சொல்லியிருக்கிறது. ஆனா இன்னைக்கு அதிமுக அதை பேசவே செய்யாது, வாய் மூடி மௌனமாக இருக்கும். எதுக்கு தான் பேசும்? இப்போ பெரியாரை கோட் பண்ணி ஒரு விஷயத்தை வந்து பெரியார் சொன்னதாக கோட் பண்ணி காஷ்மீர் விவகாரத்தில் பேசுகின்ற பொழுது திராவிட முன்னேற்ற கழகத்தினுடைய மாநிலங்களவை உறுப்பினர் அருமைக்குரிய அன்பிற்கினிய நண்பர் எம் எம் அப்துல்லா வந்து அங்க பேசுறார் மாநிலங்களவையில. அது வந்து அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்ட காரணத்தினால நாம இங்க அதை சொல்லக்கூடாது, பேசக்கூடாது, அது மரபல்ல, விதி அல்ல. அதனால நான் அவர் என்ன பேசினா நாங்கள் பேசல. அவர் பேசுறது அவை குறிப்பிலிருந்து நீக்கப்பட்டு விட்டது. ரைட்.
அவை குறிப்பிலிருந்து அது நீக்கப்பட்டு விட்டது. திமுக தலைவர் அதை கண்டிக்கிறார், தமிழ்நாடு முதலமைச்சர் அதை கண்டிக்கிறார். பெரியார் பேச்சை அவை குறிப்பிலிருந்து நீக்குவதா அப்படின்னு கேட்கிறார். பெரியார் சொன்ன ஒரு கோட்டை, பெரியார் பேரையே பெரியார் சொன்னதை சொன்னாலே அவை குறிப்பிலிருந்து நீக்கிடுவீங்களான்னு. நாங்கள் பெரியார் வழி வந்தவர்கள்னு சொன்ன அதிமுக இது வரைக்கும் அதை பத்தி என்ன செய்யாது, அதாவது பேசிருக்கோம்னா பேசாது, வாயே திறக்க மாட்டாங்க. இவ்வளவுதான் இவங்களுடைய. அப்ப இந்த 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 பிரச்சனை இருக்குல்ல, இப்போ இந்த மழை நிவாரணம், இதுக்கு வந்து நீங்க எவ்வளவு தரணும், எவ்வளவு தந்திருக்கிறீங்க, இன்னும் எவ்வளவு தர வேண்டி இருக்குது, இதை பத்தி பேச ஆரம்பிச்ச உடனே இவங்க என்ன செய்வாங்கன்னா இதுல இருந்து அப்படியே டைவர்ட் பண்ணணும். இப்ப பிரச்சனையை மடை மாற்றணும். எப்படி மடை மாற்றுவது? இருக்கவே இருக்கு மதம், ஆஹ் அவ்வளவுதான், நேரா அங்க போ பிரச்சனை. இப்ப நேற்று ஸ்ரீரங்கம் கோயில் பிரச்சனை எடுத்தாங்க. அண்ணாமலை இங்க இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, அண்ணாமலை என்ன பிரச்சனை கையில் எடுக்கிறாரு? ஸ்ரீரங்கம் கோவிலில் ஐயப்ப பக்தர்கள், ஆந்திராவை சேர்ந்த ஐயப்ப பக்தர்கள் அங்க சபரிமலைக்கு போற வழியில என்ன செய்வாங்கன்னா பல்வேறு புண்ணிய தலங்களுக்கு கோவில்களுக்கெல்லாம் போவாங்க, வழக்கமா போறது. அப்படி ஸ்ரீரங்கம் கோயிலுக்கு வராங்க. கோயிலுக்கு வருகின்ற பொழுது அவர்களுக்கும் அங்க இருக்கக்கூடிய ஊழியர்களுக்கும் இடையில ஒரு தகராறு ஏற்படுகிறது. என்ன சொல்றாங்க அப்படின்னா, அங்கிருந்த மணியை வேகமா அடிச்சிருக்கிறாங்க, அங்க இருக்கிற உண்டியல் எல்லாம் வந்து சத்தம் எழுப்பி இருக்கிறார்கள், இந்த மாதிரி இது பண்ணிருக்கிறாங்க, அங்க வந்து ரொம்ப சத்தம் போட்டிருக்கிறாங்க. அந்த ச இவங்க வந்து இங்க இப்படி பண்ணக்கூடாதுன்னு சொல்லிக்கிட்ட பொழுது ஒரு சின்ன சலசலப்பு ஏற்படுகிறது. இதுல காவல்துறைக்கு தகவல் கொடுக்கப்படுகிறது, காவல்துறை வருகிறது, ரைட், அங்க இருப்பவர்களை அப்புறப்படுத்துகிறது. இது அங்க நடந்தது. இவங்க இந்த கோவில் ஊழியர்கள் சொன்னதால் காவல்துறை உள்ள போய் அதை செஞ்சிருக்குது. நேற்று இந்து முன்னணிக்காரன்ல இருந்து BJP காரன்ல இருந்து எல்லாரும் போயிட்டான். ஏ எப்படி இந்து கோவில்களில் ஓ ஐயோ எங்களால தாங்க முடியலையே, ஹிந்துக்களுக்கு இப்படி ஐயோ என்ன செய்வோன்னு கதறான், ஹிந்துக்களுக்கு ஆபத்து. டேய் மழை வெள்ளத்துல ஹிந்துக்களுங்க செத்து தவிச்ச போது எல்லாரும் எங்கடா அந்த அந்த என்ன பதுங்கு குழிகளுக்குள்ள பதுங்கிக்கிட்டே இல்லடா பெருச்சாளி மாதிரி, ஒருத்தன் வரல. அன்னைக்கெல்லாம் பாய் மாதிரி தான் வந்து நின்று சோற போட்டாங்க, பள்ளிவாசல திறந்து விட்டான். ஆஹ் அங்க சண்டை யாருக்கு யாருக்கும்? எவனா முஸ்லீம் போய் அடிச்சானா, எவனா ஹிந்து போய் அடிச்சா, எவனா கிறிஸ்டின் போய் அடிச்சானா? இல்ல, ஐயப்ப பக்தர்கள், ஆந்திராவை சேர்ந்த ஐயப்ப பக்தர்கள், அவனும் ஹிந்து இவனும் ஹிந்து, ரெண்டு பேருக்கும் சண்டை. இதுல எங்க வந்து இதுல ஒருத்தன் சொல்றான், ஏ அவனே இவனே இஸ்லாமியன்னு, அதை வேற ஒண்ணு சொல்லி சொல்றான். ம் இஸ்லாமியர்களை வந்து இவர்கள் கொச்சைப்படுத்துவதற்கு ஒரு வார்த்தையை கொச்சையா சொல்லுவாங்க, அந்த வார்த்தையெல்லாம் சொல்லி இதுல அவர்கள் எங்கே வந்தார்கள்? இப்ப பிரச்சனை என்னன்னா, ஆந்திராவை சேர்ந்த ஐயப்ப பக்தர்கள் மூன்று பேரை என்ன செஞ்சிருக்கிறாங்க, காவல்துறை கைது செஞ்சிருக்குது. ஆஹ் சென்னா ராவ், சந்தா ராவ், சந்தா உள்ளிட்ட மூன்று பேர் மீது வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது. கோவிலுடைய தற்காலிக ஊழியர்களை வழக்கு பதிவு பண்ணி பிணையில உடனே இமீடியட்டா விட்டுட்டாங்க. ஏன்னா ரெண்டு பக்கமும் வந்து புகார் கொடுக்கப்பட்ட அடிப்படையில். இப்போ இவங்களுக்குள்ள அடிச்சுக்கிட்டதுக்கு, சண்டை போட்டுக்கிட்டதுக்கு ஒருத்தன் இழுக்கிறான், ஆ இஸ்லாமியனே அப்படின்னு. அந்த வீடியோ நாங்கள் காட்டக்கூட விரும்பல, ஏன்னா அது ஒரு அண்ட்ரஸ்ட்டை கிரியேட் பண்ணிடக்கூடாதுங்கிறதுக்காக.
எதுக்கு எதுக்கு முடிச்சு போடுறானுங்கிறது சொல்ல வரேன். அப்ப இவ்வளவு பிரச்சனை நடந்துட்டு இருக்கு, தமிழ்நாடு பாதிக்கப்பட்டிருக்குது. அதுல ஒன்றுன்னு கூடி நின்று தமிழ்நாடு மக்களுக்காக பேச வேண்டியவர்கள் எங்கேயாவது கோயில் உள்ள பிரச்சனை வராதா, மத பிரச்சனை வராதா, அந்த மத பிரச்சனையில ஹிந்துக்கள் ரெண்டு பேர் சண்டை போட்டாலே அதை வந்து இஸ்லாமியர்களுக்கு எதிராக திருப்ப மாட்டோமா அப்படிங்கிற மாதிரி இவங்க ஒரு மலினமான அரசியலை செய்து கொண்டிருக்கிறார்கள். இப்ப இந்த காஞ்சிபுரம் கோயில்ல உங்களுக்கு தெரியும், வடகலையை சேர்ந்தவர்கள் பிரபந்தம் பாடுவதா தென்கலையை சேர்ந்தவர்கள் பிரபந்தம் பாடுவதா அப்படிங்கிறதுல ரெண்டு பேருக்கு இடையில சண்டை வரும். கொஞ்ச நாளுக்கு முன்னாடி நான் கூட தனியாக ஒரு வீடியோவே போட்டேன். அந்த பிரசாதம் தோசை வந்து படைப்பாங்க பெருமாளுக்கு. அந்த பிரசாதத்தை முதல்ல யாருக்கு விநியோகிக்கிறதுங்கிற சண்டை வந்து தூக்கி வீசி அந்த பிரசாதத்தை பிடுங்கி அந்த பிரசாதம் கீழே விழுந்து மண்ணில் விழுந்து, அன்னைக்கெல்லாம் இந்துக்களின் மனம் புண்படாது. இந்த இந்து முன்னணிக்காரன் அவன் இவன் பூனை வந்தவன் எவனுக்கு அன்னைக்கு ஐயோ ஐயோ போச்சே, எப்படி எங்களுடைய பெருமாளினுடைய பிரசாதத்தை இப்படி மண்ணில் புரட்டுவதா, ஏ வடகலை ஏ தென்கலையே அப்படின்னு போய் என்ன செஞ்சிருக்கணும், வடகலை ஐயங்கார்களையும் தென்கலை ஐயங்கார்களையும் பார்த்து கேள்வியை கேட்டிருக்கணும். நீங்கள் எல்லாம் வைணவர்கள் தானா? அன்னைக்கு ஒரு பய வாயை திறக்கல, அடிச்சுக்கிறான் ரெண்டு பேரும். வடகாலக்காரன் தென்கலக்காரன் அடிக்கிறான், தென்கலக்காரன் வடகலக்காரன் அடிக்கிறான், ரெண்டு பேரும் சண்டை, அடிபிடி சண்டை. ஹிந்துக்களுக்குள் சண்டை, ஹிந்துக்களுக்குள் பிரச்சனை, ஐயோ தாங்க முடியலையே அப்படின்னு இவன் எவனாவது போனானா எல்லாம் உட்காந்து வேடிக்கை பார்க்கறான். இப்ப சம்மந்தமே இல்லாம இதுல முஸ்லீம் இருக்கான். என்னடா உங்க எதுக்காக சொல்றேன் நமக்களே, பிரச்சனை பிரதான பிரச்சனை வேற. மக்கள் அல்லல் பட்டார்கள் அவதிப்பட்டார்கள் என்று எங்கேயும் அல்லல் பட்ட அவதிப்பட்ட இடத்துல இவன் போய் நிக்கல. சென்னையை மாநில அரசு அதனுடைய அதிகார வரம்பிற்குட்பட்டு எவ்வளவு விரைவாக மீட்க முடியுமோ மீட்டிருக்கிறது. அதை உங்க குழுவே வந்து பாராட்டிட்டு போகுது. அதுக்கு தேவையான நிதி ஆதாரங்களை தாருங்கள், இன்னும் சிறப்பாக செயல்படலாம்னா அதை கொடுக்கறதுக்கு மனசு வரல. கேட்டா எள்ளி நகையாடுகிறீர்கள். இதுக்கெல்லாம் சேர்த்து தான் உதயநிதி ஸ்டாலின் என்ன கேட்டாரு, யார் வீட்டு காசு, உங்க அப்பா வீட்டு காசா அப்படின்னு கேட்டார் இல்லையா? அது உதயநிதியினுடைய குரல் அல்ல, ஒட்டுமொத்த தமிழ்நாட்டின் குரல். எனவே தமிழ்நாட்டை ஒரு மாற்றாந்தாய் மனப்பான்மையோடு நடத்தாதீர்கள். தமிழ்நாடு உங்களுக்கு நிறையவே கொடுக்கிறது ஒன்றிய அரசிற்கு. நீங்க தமிழ்நாட்டை வஞ்சிக்காதீர்கள். தமிழ்நாடு தமிழக மக்கள் ஒருபோதும் ஏமாற மாட்டார்கள், உங்களை கவனித்துக் கொண்டிருக்கிறார்கள் என்பதை எச்சரித்து மீண்டும் ஒரு முறை தமிழ் கேள்வியை சப்ஸ்கிரைப் செய்து பாருங்கள் என்று உங்கள் அன்பையும் ஆதரவையும் கேட்டு நிறைவு செய்கின்றேன். குரலற்றவர்களின் குரலாய் நான் செந்தில். நன்றி.